ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து சூரியன் வந்து மேஷத்தில் இருக்க போகிறார் சித்ரா பிறந்த உடனே சூரியன் மேஷத்தில் இருக்கார் தனிச்சிருந்தாலுமே கூட அந்த சூரியன் உச்சம் பெற்றவராக விளங்குவார் அதே போல் சந்திரன் ரிஷபத்தில் இருக்கும்போது உச்சம் பெற்றவராக விளங்குவார் இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகம் ஒரு ராசியில் இருக்குமே கூட ஒரு தனித்துவம் உண்டு அதுக்கு ஒரு சிறப்பு உண்டு அது சிறப்பு பலன்கள் உண்டு ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் ஐந்து கிரக சேர்க்கை நாலு கிரக சேர்க்கை இதெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் நிகழ்து இது ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா குருவுடைய வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் இந்த கிரக சேர்க்கை நிகழ்கிறது ஏப்ரல் மாதம் முழுவதும் கடைசி முப்பதாம் நாள் வரையிலுமே கூட புதன் சுக்ரன் ராகு சனி இந்த நாலு கிரகமும் ஒன்றா இருக்குது இருபத்தி அஞ்சு தேதி வரையுமே கூட சந்திரன் சேர்ந்துருக்கிறார் அப்போது மீனராசியில் நான்கு கிரகங்கள் அதிகபட்சமாக ஐந்து கிரகங்கள் கிரக சேர்க்கை நிகழ்கிறது இதில் என்னென்னா இந்த சனி ராகு காம்பினேஷன் ஆகவே ஆகாது இந்த சனியும் ராகுவும் ஒரு இடத்துல ஒன்று சேர்றாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு அடிதடி நடக்கப்போகுது அப்படி இல்லைனா ஒரு மறைமுகமான ஒரு ஜெயில் யோகம் ஏற்பட போகுது அப்படி இல்லைனா தேவையில்லாத சிறைவாசங்கள் ஏற்பட போகுது அப்படி இல்லைனாக்கா தேவையில்லாத வம்பு வழக்குகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம் இதுவே நம்ம பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா இதே ராகு காம்பினேஷன் ஆனால் அந்த சனி ராகு உங்கள் ஜாதகத்துக்கு நல்லவராகவும் வல்லவராகவும் இருப்பா சுபவராக இருப்பாரேயானால் கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழில கொடிகட்டி பறக்க போறீங்கன்னு அர்த்தம் ஏன்னா சனி இருட்டு ரெண்டாவது கனிம வளங்கள் விவசாயம் சம்பந்தப்பட்டது எல்லாமே சனிதான் பூமி சம்பந்தப்பட்டது அப்ப கனிம வளங்கள் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க கிரானைட் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க விவசாயம் சார்ந்த பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அன்னைக்கலாம் பாருநூறு கோடி இரநூறு கோடிக்கு மேலே ஃபேக்டரி வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாய பொருளே அப்போ அது சனிராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அப்போ இந்த மாதிரி கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் விவசாயம் சம்பந்தப்பட்ட பெரிய பிரம்மாண்டமான ஒரு தொழில் அமைப்பு அந்த தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் சிறப்பானதாக இருக்கும் அப்போ ஒரு சனிராகு ஒரு இடத்துல சேரும்பொழுது ப்ளஸ்ஸாக பார்க்கும்போது தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி ஒரு எக்ஸ்ட்ராட்னரி டெவலப்மெண்ட் பெரிய பெரிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பார் பல கோடி பல ஆயிரம் கோடி பல நூறு கோடி வாய்ப்புகளை எல்லாம் வாரி கொடுப்பார் அந்த மாதிரி ஒரு பெரிய பிக் லெவலில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார் அப்படியே ஆப்போசிட் சைட் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ஜாதகம் வலு விழந்திருக்கிறதோ அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கனாக்கா ரொம்ப மோசமாக ஒரு வீண் பிள்ளை தலை தலைமுனைவு தேவையில்லாத சண்டை சச்சரவு வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஜெயில் யோகம் இதெல்லாம் கொடுத்துருவார் கூட இந்த சூரியன் இங்கெல்லாம் சேரும்போது அரசியல் தலைவர்கள் அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கு எல்லாமே கூட மறைமுகமான ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான ஒரு சில குறைகள் அல்லது பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கும் அது ஃபேமிலியாக இருக்கலாம் கட்சியாக இருக்கலாம் பதவியாக இருக்கலாம் அதே சனி சுக்கரன் சேருகின்ற பொழுது நிச்சயமாக குடும்ப பெண்கள் ஃபேமிலி ஃபேமிலிக்குள்ள நிறைய மனக்குழப்பங்கள் மன சங்கடங்கள் தேவையில்லாத ஒரு மன ஒரு டிப்ரெஷன் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப அதிகப்படியான ஒரு உடல்நல குறைவுகள் உடம்பு சரியில்லாமல் போகிறது இந்த மாதிரியெல்லாம் இந்த சனி சுக்கரன் சேர்க்கையில் ஃபேமிலி குடு குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது அதே சமயத்தில் சூரியன் சேருகின்ற பொழுது அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் கொடி கட்டி பறக்கின்ற யோகம் நினைத்ததை சாதிக்கின்ற யோகம் ஏன்னா அரசு அதிகாரிகள் அப்படின்னு நம்ம சொல்லும் நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஒரு உயர்நிலையில் ஒரு ஹையர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் இல்லை எந்த டிபார்ட்மெண்ட் வேண்டுமானாலும் இருக்கலாம் ஒரு ஹையர் ரேங்கில் நல்ல பொசிஷனில் இருக்காங்க ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் இல்லை ஒரு இன்ஜினியர் அப்போ அரசாங்க அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகம் காத்திருக்கிறது அதே போல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நம்பிக்கையான விசுவாசமான நமக்கு நபர்கள் கிடைக்கல ஒரு பத்து ரூபா முதலீடு செய்யணும் சாமி நாமட்டா கொஞ்சம் பைசா இருக்கு ஒரு விசுவாசமான நபர்கள் நமக்கு வேணும் ஒரு நூறுரூவா இருக்க அதை எடுத்து நம்ம செலவு பண்ணணும் இல்லை ஒரு ஆயிரம் ரூபா இருக்கு அதை நம்பிக்கையாக வச்சு ஒரு தொழில் செய்யணும் அந்த மாதிரி நம்பிக்கையான நபர்கள் கிடைக்கக்கூடிய அபரிமிதமான யோகம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இதில் நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம் ஏன்னா இந்த நாலு கிரக சேர்க்கை என்பது இந்த மே ஏப்ரல் மாதம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினாலும் ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து பஞ்சமஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலும் அதே போல் சனி பயிற்சி முடிஞ்சு வரக்கூடிய முதல் மாதம் திருக்கணித பிரகாரம் சனிப்பயிற்சி நடந்திருக்கு சனிப்பயிற்சி முடிஞ்சு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கக்கூடிய ஃபஸ்ட் மந்த்து அப்போ சனி பகவான் மீன ராசிக்கு வந்திருக்கிறார் அப்போ இதனால் நல்ல யோகங்களும் பல பல சுபத்துவமான நன்மை நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது சரி வாங்க இது ஜென்ரல் ப்ரடிக்ஷன்ஸ் தான் உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனித்துவமாக என்ன சொல்லுது ஏப்ரல் மாதம் என்பதை பார்த்து விடுவோம் அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே இந்த ஏப்ரல் மாதம் அதி அற்புதமான மாதம் இத்தனை நாளா உங்களுக்கு இருந்து வந்த அந்த அஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய பெருங்கஷ்டம் விலகியது சார் உங்களை நாலு பேர் கடத்தி கொண்டு போய் ஒரு பெரிய இருட்டு வச்சு ரொம்ப சமப்படுத்துறாங்க அடிக்கிறாங்க உதைக்கிறாங்க எல்லாம் பண்றாங்க ஒரு ஹீரோ வந்து உங்களை காப்பாற்றி வெளியே கொண்டு எப்படி உங்களுக்கு ஒரு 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 மனசுக்கு தைரியம் மன சந்தோஷம் இருக்குமோ அதே போல அஷ்டம சனி சொல்லக்கூடிய பெரும் கஷ்டத்தில் இருந்து கடகராசி அன்பர்கள் எல்லாம் இந்த அஷ்டம சனியில பெரிய பெரிய குடும்பங்கள் பெரிய சினிமா துறையை சார்ந்த பெரிய குடும்பம் நீங்க அதை பார்த்தீங்கன்னாக்கா இந்த அந்த குடும்பம்லாம் இன்னைக்கு சதஞ்சு சின்ன பின்னம் ஆயிடுச்சு பிரிஞ்சு போயிடுச்சு ஆமா ஒற்றுமையா இருந்த குடும்பம் கூட்டு குடும்பங்கள் சினிமா துறையில நம்ம நிறைய பார்க்கிறோம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகி குடும்ப ஒற்றுமை மேலோங்க கூடிய காலம் அதே போல நிறைய சினிமா துறையில பாக்குறோம் நிறைய வருமானம் இல்லாம இருக்கிறது இல்லை வருமான தடை ஏற்பட்டு இருப்பது சான்ஸே இல்லாமல் இருப்பது பட வாய்ப்புகள் இல்லாமல் இருப்பது ஒரு அதிர்ஷ்டம் இல்லாமல் இருப்பது இதெல்லாம் நம்ம நிறைய சினிமா துறையில் பார்க்குறோம் அப்போ அந்த மாதிரியான ஒரு தடைகள் ஒரு தாமதம் ஒரு டல் பீரியட் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகி மீண்டும் சுறுசுறுப்பாக எழுந்து ஓடி ஆடி வேலை செய்யக்கூடிய ஒரு நாலு ரூபா பத்து ரூபா சம்பாதிக்கக்கூடிய கால நேரம் இந்த ஏப்ரல் மாசத்திலிருந்து நல்ல நேரம் துவங்குகிறது சினிமா துறையை சார்ந்த அன்பர்களே அதே போலத்தான் அரசியல் தலைவர்கள் அந்த அரசியல் குடும்பங்களில் கூட பிள்ளைகளை பற்றிய கவலைகள் பசங்க சொல்ற பேச கேட்காம இருக்கலாம் பொறுப்பு இருக்கலாம் இல்ல அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சு அந்த திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லாம இருக்கலாம் இல்லை அந்த திருமண வாழ்க்கையில் இனினும் கல்யாணமே பண்ணிக்க மாட்டானுவான் இல்லை வேறு எதுவும் சம்திங் ப்ராப்ளம் அப்போ அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அல்லது குடும்ப பிரச்சனைகள் சொத்து பிரச்சனைகள் அப்பா நல்ல பெரிய பையனுக்கு எதுவும் கொடுக்க மாட்டான அப்பா போல சண்டையாக இருக்கும் பேசிக்காமல் இருப்பாங்க இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் அரசியலில் இருக்குமே ஆனால் அல்ல இருந்து குடும்பத்தில் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் விலகும் கடகராசி அன்பர்கள் அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை கல்யாணம் ஆகி ப பதினெட்டு வருஷம் ஆகுது இருபது வருஷம் ஆகுது சொல்கிறவங்க ஒருத்தர் ஐம்பத்தி நாலு வயசு ஐம்பத்தாறு வயசு ஆகுது இப்போ போயிட்டு டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணுறாங்க அப்போ அவங்க மனவேதனை எப்படி இருக்கும் எந்த அளவுக்கு அவங்க மனசு புண்பட்டு இருக்கும்னு பாருங்கள் இப்போ வ வயசான காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள் அது கல்யாணம் மையம் மூணு மாதமாக அதான் ஆறு மாதம்தான் அது அப்போ நடக்கக்கூடிய அந்த டிவோர்ஸ் கேஸு இதெல்லாம் சாமி எனக்கு டிவோர்ஸ் அப்ளை பண்ணிவிடுவாங்க அப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க நான் சேர்ந்து வரணும் எப்படியாவது குடும்ப பிரச்சனைகள் மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால் திருந்துவீர்களே ஆனால் அதெல்லாம் அம்பாளுடைய ஆசிர்வாதம் அன்னை வாராகியுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய மாதம் அப்போ அதை என்ன செய்யணுங்க அதுக்கெல்லாம் சரியான நேர்மையான முறையில் தர்மத்தின் அடிப்படையில் சரியான பரிகார பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு கடகராசி நேயர்களே குறிப்பா வேலை வாய்ப்புகள் அது எந்த வேலையாக இருந்தாலும் சொல்கிறாங்க கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம் ப்ரைவேட் ஜாப்பாக இருக்கலாம் உள்நாட்டு வேலையாக இருக்கலாம் வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் எனக்கு இப்போ தான் வேலை போச்சுங்க சாமி எனக்கு இப்போ தான் வேலை போச்சுங்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய கடக ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வேலையில் வரவு செலவுகள் சிறப்பான முறையில் இருக்கும் நேற்று வரை உங்களை பண்ணாத உங்களுடைய அட்மின் இந்த முறை நாளிலிருந்து ஏப்ரல் மாதத்துலேருந்து இருந்து நல்ல மதிப்பு மரியாதை கொடுப்பார்கள் நல்ல கணேச இருக்கும் அதே போல் வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் வீண் அவமானங்கள் தலை முனிவுகள் ஒரு இன்சல்ட் பண்றது அந்த மாதிரிலாம் அது ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வீண்பழி அவமானங்கள் கூட மாறுவதற்கு டிபார்ட்மெண்ட் போய் எனக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம் ஒரு போலீஸ் கேஸாக இருக்கலாம் ஒரு வம்பு வழக்குகளாக இருக்கலாம் தான் அந்த வீண்பழி அவமானங்கள்னு சொன்னேன் அப்போ அதை எல்லாம் கூட நிவர்த்தி செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு கடகராசி அன்பர்கள் அதே போலத்தான் தொழில் அமைப்புகள் வியாபாரம் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் கோல்டு பிஸ்னஸாக இருக்கலாம் டெக்ஸ்டைல்ஸாக இருக்கலாம் பெரிய பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம் அல்லது டெக்ஸ்டைல் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் பெரிய கம்பெனிகள் ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாயம் பண்ணக்கூடியவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க அல்லது கவர்மெண்ட் சப்ளைஸாக இருக்கலாம் கல் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் கனிம வளம் அது சார்ந்த தொழில் அமைப்புகள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் எனது கடக கடகராசி நேயர்களே அதே போலத்தான் மனக்குழப்பங்கள் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்குது டிப்ரெஷன்ஸ் கன்ஃபியூஷன்ஸும் ரெண்டாவது மனசில் பயம் எல்லாம் நல்லா இருக்கு சாமி ஆனால் மனசில் ஒரு பயம் இருக்கு அப்போ அந்த மன பயம் விலகுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக என கடகராசி அன்பர்களே மனக்குழப்பங்கள் தீரும் மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகும் அதே போல ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும் சிறு சிறு கண்டங்கள் இருக்குமேயானால் ஒரு உடம்பு சரியில்லாம இருக்கு சின்ன சின்ன கண்டங்கள் ஏற்படுது நல்லா இருந்தாங்க சார் திடீர்னு டாக்டர் இப்படி சொல்றாங்க அந்த மாதிரி எல்லாம் புதிய நோய்களுடைய தாக்கம் அப்போ ஆயுள் கண்டங்கள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உரிய பரிகாரங்கள் ஆயுஷமோ இல்லை வேறு ஏதேனும் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து என்ன மாதிரியான கால நேரங்கள் இருக்குது உண்மையிலேயே ஆயுள் கண்டங்கள் இருக்கா இதில் குழச்சிக்க முடியுமா இந்த மாதிரிலாம் ஒரு ஆராய்ச்சி செய்து ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் வருகின்ற அந்த பரிகாரங்கள் செய்து கொள்வீர்களே ஆனால் ஆயுள் பாவம் அதிகரிக்கும் கடகராசி நேயர்கள் அப்போ கடகராசியை பொறுத்தவரையில் இந்த ஏப்ரல் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது நீங்கள் என்னை பற்றி எதுவுமே சொல்லலையே சாமி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் உங்களுடைய ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸ் உங்கள் தனிப்பட்ட கேள்விகளுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வரஹி ஜெய் ஜெய் வரஹி